சொந்த இடத்தை அந்த இடத்தில் வாலிபாளையம் பகுதியில் வாங்கி அந்த இடத்தில் அண்ணனுடைய சிலையை வச்சு திருவுருவ சிலையை அமைக்க வேண்டும். அதுக்கு கூட்டணி கட்சியிலான நாங்களும் உங்களுடன் இருக்கின்றோம் என்பதை.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு அரசியல்வாதியாக சின்ன வயசிலிருந்து எப்படி ஒரு அரசியல் தலைவர் உருவாக வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்தவர் நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பகுதியுடைய கழக செயலாளராக. ஏன்னா இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியலில் பல்வேறு நிகழ்வுகள் நடக்குது. வந்தோடனே ஒரு பெரிய பொறுப்புக்கு வந்துடுறாங்க, அப்புறம் சில காலம் இருக்கிறாங்க, அப்புறம் மாறிடுறாங்க, கட்சியை மாறுறாங்க. ஆனால் கொண்ட கொள்கைக்காகவும் சிறு வயதுல என்ன பொறுப்புல வந்தோமோ ஒவ்வொரு பொறுப்பாக, அது பகுதி கழக செயலாளராக, நகரமன்ற உறுப்பினராக, மாமன்ற உறுப்பினராக வழிநடத்திய ஆற்றல்மிக்க தலைவராக திகழ்ந்தவர் நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். ஒருவர் வாழ்ந்த காலத்துல செய்த பணிகளை நாம் சில நிமிடங்கள் நினைவு கூற வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு 3 நிகழ்வுகள் அவருடன் பயணித்த காலத்தில் எனக்கு ஏற்பட்டது. அவர் அந்த வாலிபாளையத்தை வந்து தனது குடும்பத்தை விட வாலிபாளைய மக்களை நேசித்தார் என்பதற்காக உதாரணம், அந்த நட்டக்கண்டு பாலத்தை வழியா மழை பெஞ்சா பாத்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லா வரும். வந்ததுன்னா அங்க இருக்கிற ஒரு 100 குடும்பங்கள் எந்த ஒரு காலத்திலையும் அது பல்வேறு ஆட்சி காலத்துல கூட அது நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த தோன்றும். அதை ஒரு முயற்சியாக அது தனது வாழ்நாளில் அந்த நிகழ்ச்சியை செய்ய வேண்டும் என்பதற்காக பல காலம் போராடி அந்த வாய்க்கால்களை தூர்வாரி அந்த டிச்சுகள் எல்லாம் தூர்வாரினது மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று பல காலம் போராடினாரு. அதுல வெற்றியும் பெற்றார். அந்த இப்பெல்லாம் மழை பெய்ததுன்னா அந்த எந்த குடும்பமும் பாதிக்காத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்தவர் நம்ம குணசேகரன் அவர்கள். அது மட்டும் இல்ல, அவர் நீண்ட கால நண்பராக ஒரு பெரியவர் தான் இருந்தாலும் ஒரு நீண்ட கால நண்பராக எதையும் யதார்த்தத்தோடு பேசக்கூடிய நபர் அந்த குணசேகரன் அண்ணன் அவர்கள். ஒரு நல்ல முறையில் நடத்த வேண்டும். அவங்க தோல்வியை கொடுத்திருந்தா கூட அந்த நகர்மன்ற உறுப்பினராக ஜெயிச்சப்பறம் முதல் முறையா ஜெயிச்சதுக்கு அப்புறமும் நகரமன்றத்துல இரண்டாவது முறை ஒரு தோல்வி வந்ததுக்கு கூட தம் மக்களுக்கு வேண்டி அவங்களை சுற்றுலா அழைச்சிட்டு போன ஒரே அரசியல்வாதி, வருடந்தோறும் பிளாக் தண்டருக்கு அழைச்சிட்டு போன ஒரே அரசியல்வாதி அண்ணன் குணசேகரன் அண்ணா தான் இருக்க முடியும். ஏன்னா இந்த காலத்துல மக்களை எல்லாம் நிறைய அரசியல்வாதிகள் மறந்துடுறாங்க. ஆனா அந்த மக்கள் மேல அவருக்கு இருந்த பிரியம்தான், அரசியல்வாதி என்ற நிலையும் மாறி அந்த மக்கள் மேல இருந்த பாசத்துலதான் அவர் இந்த நிகழ்வுகளா செஞ்சார். ஏன்னா வருடந்தோறும் அந்த மக்களை ஒரு இடத்துக்கு அழைத்து செல்வது என்பது ஒரு சிறந்த உதாரணத்துக்கான அரசியல்வாதியா இருந்தா மட்டும்தான் அதெல்லாம் செய்ய முடியும். ஏதோ ஒரு வாய் பேச்சுக்கான அரசியல்வாதியா இருந்தாலும் செயல்படுத்த முடியாது. அதே மாதிரிதான் அந்த ஈஸ்வரன் சிவசக்தி தேட்டர் அந்த ரவுண்டானா கிட்ட வர்றப்பெல்லாம் ஏதோ ஒரு இரங்கலுக்கான அவருடைய பிளெக்ஸ் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அந்த மக்களுடைய அது இப்பேற்பட்ட மக்கள் இறந்திருந்தாலும் அந்த கிரிமட்டோரிய செலவிலிருந்து அந்த, ஏன்னா அந்த மக்கள் சில சிரமங்கள் படுறதெல்லாம் டெத் சர்டிபிகேட் வாங்குறதுக்கும் வாரிசு சான்றிதழ் வாங்குறதுக்கெல்லாம் மக்கள் சிரமப்படுவாங்க. அதையெல்லாம் தனது சொந்த வீட்டுக்கு எப்படி செய்வாரோ அது போல அங்க இருக்கிற அனைத்து மக்களுக்கும் இலவசமா அந்த கிரிமட்டோரியத்துக்கு அழைச்சிட்டு போற வாகனத்திலிருந்து பிளெக்ஸ் அடிக்கிற வரைக்கும் சில பேர்த்துக்கு 3 நாட்களுக்கு உணவுக்கு கூட ஏற்பாடு செய்து கொடுத்தவர் அண்ணன் குணசேகரன் அவர்கள். இதெல்லாம் ஒரு அரசியல்வாதி செய்யணும்னு இல்லைங்க, ஜெயிச்சு போற அரசியல்வாதிகள் எண்ணற்றவர்கள் இன்னைக்கு இருக்காங்க. வரைக்கும் சிரித்த முகத்துடன் பேசிக் கொண்டிருந்தவர் 18ஆம் தேதி அட்மிட் ஆனாருங்கிறது எங்களால நம்பவே முடியலைங்க. அவருடைய இழப்பு என்பது ஏதோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்குமான இழப்பல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கான இழப்பு. எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்ற இந்த நேரத்தில் மூத்த தலைவர்கள் எல்லாம் இருக்கிறோம். கண்டிப்பா 2026 எடப்பாடி அண்ணன் தலைமையில தான் ஆட்சி அமைக்க போகிறோம். அப்போ வாலிபாளையத்துல பொது இடத்துல சிலை வைக்கிறதுக்கு இப்ப அனுமதி இல்லைங்கிறது நானும் உணர்ந்திருக்கின்றேன். ஆனா அவருக்கென்று ஒரு நினைவு செய்ய வேண்டும் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆட்சி அமைந்த பிறகு எடப்பாடி அண்ணன் தலைமையில் ஒரு சொந்த இடத்தை அந்த இடத்தில் வாலிபாளையம் பகுதியில் வாங்கி அந்த இடத்தில் அண்ணனுடைய சிலையை வச்சா, ஏன்னா அந்த மக்களுக்காகவே வாழ்ந்தவர் அவர், அந்த பகுதி மக்களுக்காகவே வாழ்ந்தவர். அவருடைய திருவுருவ சிலையை அமைக்க வேண்டும். அதுக்கு கூட்டணி கட்சியிலான நாங்களும் உங்களுடன் இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டும். நாம் அனைவரும் அவருடன் இருப்போம். அவருடைய குடும்பத்துக்கு தலைவர்களுடைய ஆதரவு இருக்கும். அதே மாதிரி தொண்டர்கள் நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே அந்த குடும்பத்தை மறந்துடக்கூடாதுங்க. ஒரு அரசியல்வாதிக்கு பெரிய இழப்பு என்னன்னா, அவங்க போனதுக்கு அப்புறம் அந்த குடும்பத்துக்கு யாருமே பாத்துறதில்லை, போறதில்லைங்கிறது இருக்கு. ஒரு தலைவர் போனார்னா யாரை போய் சந்திக்கிறோம், அவங்களுக்கு போய் பார்த்தாலும் நம்மளை அறிமுகம் இல்லைங்கிற ஒரு நினைப்பு இருக்கு. அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். வருடத்துக்கு 2-3 நாட்களாவது நம் குடும்பத்தோட, நாம் உங்க குடும்பத்தோட சென்று சந்திச்சு அவங்களுக்கு நாம் இருக்கின்றோம் என்ற உணர்வை ஏற்படுத்த நாம் அனைவரும் கூட்டணி கட்சிகள் சார்பில் நாங்களும் வருக தயாராக இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒருமுறை பாரதிய ஜனதா கட்சி திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் எனது தனிப்பட்ட முறையிலும் ஆழ்ந்த இரங்கலை அண்ணனுடைய குடும்பத்துக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.